மாற்றுவோம். மண்ணின் ஈரம் பயிர் செழிக்கும், மனதின் ஈரம் அன்பு செழிக்கும் என சபதமேற்று களத்தினில் மின்னும் எங்கள் நட்சத்திரம் மாண்புமிகு கல்வி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் சிறப்புரை.
அனைவருக்கும் ஒன்று என்னுடைய மகிழ்ச்சியான மாலை வணக்கத்தை தெரிவித்து, செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கே மாப்புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, நடுவு நிலையாளனின் செல்வத்திற்கு அழிவில்லை, அது வழி வழி தலைமுறையினருக்கும் பயனளிப்பதாகும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நூற்றாண்டு விழாவில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளிக்கூடத்தை பற்றி சொல்லும் பொழுது
வணக்கம் வணக்கம் குடும்பம் அம்மா அவர்களே.
இங்கே அதுக்கு ஒரு எம்பளம் கொடுத்து அதை கீழே சின்ன ஒரு கேப்ஷன் கொடுத்திருந்தாங்க. அதுல ஒழுக்கம், அறிவு, உயர்வு என்று இருந்தது. ஆம், ஒழுக்கமாக நம்முடைய அண்ணன் சிவகுமார் இங்கே இருக்கிறார், அறிவாக என்னுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள், உயர்வாக நம்முடைய அண்ணன் வேலுமணி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் எடுத்துக் கூறுகின்ற ஒரு நிகழ்வாக மிக அருமையான ஒரு நிகழ்வு.
சாப்பிட்ட சாப்பிட்டாச்சுமா. பள்ளியில் நூற்றாண்டு சிறப்புரையா?
உரையாற்றிய முன்னாள் அமைச்சர், முன்னாள் மேயர் அண்ணன் சேமா வேலுசாமி அவர்கள் சொன்ன பொழுது, நான் மேயராக இருந்தேன், நான் அமைச்சராக இருந்தேன் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது நான் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் என்று சொன்னார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு பக்கத்தில் இருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்கின்ற பொறுப்பு இன்னைக்கு வரும், நாளை போகும். ஆனால் நான் படித்த எம்சிஏ என்கின்ற பொறுப்பு நான் மறைகின்றவரை என்னுடன் வரும் என்று சொல்லும் பொழுது கல்வியினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து இதே மேடையில் பல்வேறு நல்ல உள்ளங்கள் இந்த பள்ளிக்கென்னு நிறைய நன்கொடைகள் வழங்கியதற்கு நம்முடைய அன்பு சகோதரர் கார்த்தியிலிருந்து தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை என்னுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அண்ணன் பொன்முடி அவர்களை நினைத்து பார்க்கின்றேன். அவருடைய இரத்த பந்தமாக இங்கே அண்ணன் மன்னவனாக இருந்தாலும், திருமதி மன்னவனாக இருந்தாலும், அதே போன்று கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களாக இருந்தாலும் அனைத்து ஆளுமைகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடம் சாதாரண விஷயம் இல்லை. தன்னுடைய தந்தை படித்த அந்த ஏணிப்படியை இன்றைக்கு எட்டி பார்க்க இங்கே வருகை தந்திருக்கின்றார் சகோதரர் கார்த்திக். அவரும் அவருடைய சகோதரரும் சேர்ந்து அகரம் என்கின்ற ஒரு அறக்கட்டளை மூலமாக பல பிள்ளைகளுக்கு இன்றைக்கு வந்து கல்வியை தருகிறார் என்று சொல்லும் பொழுது முதல்ல அதற்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, அஞ்சகம் அறக்கட்டளையின் சார்பாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதே பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற ஆதவன் இந்த பிள்ளையை தத்து எடுத்து இன்னைக்கு வளர்த்துட்டு இருக்கிறார். எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு அந்த பிள்ளை பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கிறார்.
அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள், நூறு வருஷம் கடந்து ஒரு கல்வி நிறுவனம் இருக்குன்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு முக்கிய காரணமா இருக்கின்ற என்னுடைய ஆசிரியர்கள், என்னுடைய மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற பெற்றவங்களுக்கு நான் வைக்கிற வேண்டுகோள், தயவுசெய்து நம்ம பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்ம பிள்ளைக்கு என்னென்ன திறமை இருக்குது என்பதை கண்டறிய வேண்டியதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய கடமை. இங்க பாரு, உங்க அண்ணன் பாரு டாக்டர் ஆயிட்டாங்க பாரு, எய்த்தாப்புல இருக்க பாரு இன்ஜினியர் ஆயிட்டாங்க பாரு, பக்கத்து வீட்டு பிள்ளை பாரு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு என்று சொல்வதை காட்டிலும் நூத்துக்கு நூறு வாங்குற பிள்ளையை காட்டிலும் ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைங்களுக்கு இந்த திறமை நம்ம கண்ணு தெரியாம போயிடும். தயவுசெய்து இந்த திறமையை கண்டறிய வேண்டிய ஒரு கூட்டு பொறுப்பு பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் இருக்குது. அந்த பிள்ளை ஜஸ்ட் பாஸ் வாங்கினாலும் நல்லா பாட தெரியும், இந்த பிள்ளைக்கு நல்லா டான்ஸ் ஆட தெரியும், நல்லா பேச தெரியும், நன்றாக வரைய தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பன்முகத்தை சார்ந்திருக்கிறார். நமக்கான உதாரணமாக மேடையில் நம்முடைய அண்ணன் சிவகுமார் நம்ம பார்க்கிறோம். ஒரு எழுத்தாளராக பார்க்க முடிகிறது, ஒரு ஓவியராக பார்க்க முடிகிறது, ஒரு பேச்சாளராக பார்க்க முடிகிறது, ஒரு நடிகராக பார்க்க முடிகிறது. அதையெல்லாம் கடந்து ஒழுக்கம் நிறைந்த ஒரு நல்ல மனிதனாக பார்க்க முடிகிறது என்று சொல்லும்போது இதெல்லாம் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். நமக்கு எத்தனை பேர் இன்னைக்கு வரோம், இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை இருக்கு. ஆனா அதெல்லாம் விட்டு விட்டு இன்னைக்கு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் இன்னைக்கு உங்களோட அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்ளும் என்று சொல்லும் பொழுது எங்களிடமிருந்து எதை எடுத்துக்கொள்ளணுமோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இவங்களை பார்த்து இப்படி இருக்க வேண்டும், இல்லை இவரை பார்த்து இப்படி இருக்கக்கூடாது என்று சொன்னால் பரவாயில்ல, ஒரு பாடமாக இங்கே நாங்களாம் அமர்ந்திருக்கிறோம் என்று தான் நான் சொல்வேன். நான் அமெரிக்காவை சார்ந்த எழுத்தாளர் எமர்சன் சொல்வது போல, பிள்ளைக்கு நடக்க மட்டும் கத்துக் கொடு போதும், அதுக்கப்புறம் ஓட அவனே கத்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி அந்த பிள்ளைக்கான அந்த ஊக்கத்தை மட்டும் கொடுங்க. நீங்க எப்ப பார்த்தாலும் கொட்டி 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 படி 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 என்று சொல்வதை காட்ட அவனோட திறமையை கண்டறிய வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்லுவோம்.